ஹலோ மக்களே, welcome back to my channel Shiyas journey. ரொம்ப நாள் ஆச்சு என்னோடய சேனலில் வீடியோ போட்டு. இன்றைக்கி எப்படியாவது ஒரு வீடியோ எடுத்து போடணும் அப்படின்னு ஒரு ஷாப்பிங் விளாக் தான். என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க. ஹலோ மக்களே, இன்றைக்கி என்ன அப்படின்னா, நாங்கள் எப்போவுமே இங்கே வழக்கமாக வந்து ஒரு இடத்துல வந்து திங்ஸ் வாங்க போவோம். அதாவது இங்கே ஷார்ஜாவில் நெஸ்டோமியா மால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஒரு ஷாப்பிங் மால் இருக்குது, அங்கே தான் போவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இங்கே யூஏஇயில் ஐம்பத்தி ரெண்டாவது நேஷ்னல் ஹாலிடே விட்டுருக்காங்களா, ஸோ எல்லாருக்கும் லீவு. ஆனால் எந்த பக்கம் போனாலும் பயங்கர கூட்டம் பார்த்துங்க. கூடவே நான் மூணு நாள் கண்டினியூஸாக லீவாக இங்கே இருக்க மக்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம் தான். அப்போ நேற்று அங்கே ஷாப்பிங்கு போனோமா, அங்கே போகிற நேரத்தில் அங்கே வந்து ஒரு பெரிய கேக்கு, கிட்டத்தட்ட எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐம்பது கிலோக்கு மேலேயே இருக்கும். அந்த கேக்கை வெட்டுறதுக்கு அங்கே வந்து ஒரு செலிப்ரேஷன் மாதிரி ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் ஜஸ்ட் எதிர்ச்சியாக தான் போனோம். அங்கே கேக்கு அப்போ தான் ப்ரிப்பேர்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வேலை நடந்துகிட்டு இருந்தது. கேக் கரெக்டாக ஒரு ஏழு மணிக்கு வெட்டுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏழு மணிக்கு முன்னாடி அங்கே பயங்கர கூட்டம், கால் வச்ச முடியாத அளவு கூட்டமாக இருந்தது. இப்போ பார்க்க தான் உங்களுக்கு இப்படி இருக்குது, இப்போ தான் மக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த மாதிரி பயங்கர கூட்டமாக இருந்தது. சரி, இனி நம்ம இனி இதில் நின்னா லாயக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நிறைய ஷாப்பிங் விண்டர் சீசன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இங்கே உள்ளாடி போனால் இங்கே இப்படி தான், அது தனியாக ஒரு தீம் பார்க் மாதிரி, அதுக்கு உள்ளாடியே ஒரு சின்ன போர்ஷனில் வந்து இது கெட்டி வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு நம்ம ஏதோ ஒரு ஸ்னோ வில்லேஜுக்குள்ளே போன மாதிரி ஒரு ஃபீல் இருந்தது. அப்படியே உள்ள சின்னதாக ஒரு வாக்கிங் மாதிரி போயிட்டு அங்கே உள்ளே என்னென்ன வச்சுருக்குன்னு எல்லாம் உள்ளே போய் பார்த்தோம். இது சும்மா ஒரு இதுக்கு தான், எப்படின்னா நம்ம அங்கே உள்ளே போய் பார்த்தா நம்மளாம் ஏதோ யூரோப் கண்ட்ரியில் இருக்குன்னு ஒரு ஃபீல் வரும்ல, அதுக்கு தான். இந்த துபாயில் ஷார்ஜாவில் யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்களும் உங்கள் பிள்ளைகளெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு இதெல்லாம் காமிங்க. யூரோப் கண்ட்ரி தான் போக முடியல, அதை பக்கத்தில் இருக்க இந்த யூரோப் வில்லேஜ் மாதிரிப்பட்ட இடத்துக்கு அதை போய் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் அப்படியே போய் பார்த்துட்டு நாங்களும் ஒரு அஞ்சாறு ஃபோட்டோலெல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே வந்தோம். நல்லா தான் கட்டி வச்சுருந்தாங்க. நீங்களும் பாருங்கன்றனால தான் உங்களுக்கும் எடுத்து அப்படியே ஒரு வீடியோவை போட்டேன் பார்த்துடுங்க. இருங்க, ஃபுல்லாக உங்களுக்கும் வீடியோவை சுற்றி காமிக்கேன். இதை வந்து பார்க்க ரொம்ப அழகாக தான் இருந்தது. இதில் உண்மையாக அப்படின்னு நினச்சிடாதீங்க, இது ஒரு சும்மா ஒரு செட்டப் தான், பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் டிசம்பர் ஸ்டார்ட் ஆகிட்டு பார்த்தீங்களா, இங்கே ஃபுல்லாக ஒரே Christmas new year vibe start ஆகிட்டு. இப்போ எப்படி நான் எங்கள் நாகர்கோவில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம இப்போ எப்படி வீட்டோடலாம் ஸ்டார் போட ஆரம்பிப்போம் பார்த்தீங்களா, அதனால் இங்கேயும் இப்போ எல்லாம் மக்களும் இப்போ ஸ்டார் போட ஆரம்பிச்சிருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன தெரியுமா, அதுக்கான பெரிய வசதியெல்லாம் இல்லாமல் இருந்தாலும் இதில் இங்கே கொஞ்சம் பால்கனிஸ் எல்லாம் இருக்கும். அந்த பால்கனியில் வந்து இந்த மாதிரி ஒரு ட்ரீஸு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாம் இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் வாங்கி வச்சோம் அப்படின்னா சரி அட்லீஸ்ட் நமக்கே பார்த்து பார்த்து கொஞ்சம் சரி நம்மளாச்சும் பார்ப்போமே அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. இது ஒவ்வொன்றுத்துக்கும் அதில் ரேட் இருக்கும் பார்த்துருங்க. அந்த நூற்றி எழுபத்தொம்பது இருநூற்றி இருபத்தொம்போது எல்லாம் ரேட்டு. அதை வந்து நம்ம ஊருக்கு கன்வெர்ட் பண்ணணும். அங்கே உள்ள இன்றைக்கி உள்ள ஒரு ரூபா வந்து இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது காசு பார்த்துடுங்க. அதை வந்து நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி நம்ம ஊருக்கு காசுக்கு எடுத்துக்கிட வேண்டியதான். ஆனால் கொஞ்சம் ரேட் உண்டு பார்த்துருங்க. நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே எல்லாம் கொஞ்சம் ரேட்டு தான். சரி ஓகே, சவத்தை என்ன செய்யுது, நமக்கு வாங்கணும்னு ஆசைப்பட்டால் கண்டிப்பாக வாங்கி தானே ஆகணும். ஆனால் நல்லா இருக்குது பார்த்துருங்க. இங்கே இப்போவே கிறிஸ்மஸ் வைப். ஆனால் இங்கே அப்படி கிடையாது, எல்லாத்தையும் கொண்டாடுவாங்க. Deepavali, Pongal, Christmas, new year ஒன்று மட்டும் கிடையாது. அவங்க நாட்டில் உள்ளது மட்டும் கிடையாதுங்க, எல்லா நாட்டில் உள்ளதையும் இங்கே கொண்டாடணும்னு நினைக்கும் போது ஆனால் பார்க்க உண்மையிலே இதை வந்து பாராட்டியே ஆகணும். நம்ம ஊரில் ஆனால் கிறிஸ்மஸ் வைப்பு வந்தாலே இந்த ஜாலியாக இருக்கும். இதெல்லாம் மிஸ் பண்ணோமே நினைக்கும் போது எதுக்குடா தாய்நாட்டை விட்டு வந்தோன்னு தோணுது. ஆனால் இந்த ஒரு கவலை எதுவுமே இல்லாமல் இந்த மக்கள் நம்மளை ஆக்கிற. எங்கே பார்த்தாலும் on Christmas and new year vibe தான். நேற்று நாங்களும் அப்படியே போனோம். போயிட்டு நாலஞ்சு சீரியல் லைட்டுகளெல்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஒரு சீரியல் லைட் இங்கே உள்ள ரேட்டுக்கு பார்த்துட்டுங்க பத்து ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அதே இது இருநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நம்ம ஊர்லேருந்து சின்ன பல்பெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, முப்பது ரூபா இருபது ரூபா. இப்போ அது முப்பது ரூபா இருபது ரூபாய் அங்கே ஒன்றும் வாங்க முடியாது, அது வேறு கதை. இங்கே ஃபுல்லாக இப்போ எந்த கடையில் திரும்பினாலும் கிறிஸ்மஸ் வைப்பு தான். உங்களுக்கு பார்த்தா தெரியுதா, எங்கே பார்த்தாலும் ஸ்டாச்சூஸு, அந்த பால்ஸு, கப்பு, கிறிஸ்மஸ் தாத்தா. அதில் வேறு இப்போ வேறு இங்கே ஐம்பத்தி ரெண்டாவது நேஷ்னல் டேயா, அதனால் அதோட ஃப்ளாக் எல்லாமே ஒரே வைப்ஸ் தான். லீவ் வேறு, ம திரும்பிய பக்கம் எல்லாம் நம்ம மக்கள் கூட்டம் தான். எந்த பக்கம் போனாலும் இதுதான். எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருந்தது, ஐயோ இந்த கரடிக்கு என்ன ஒரு ஆனந்தம் அப்படின்ற மாதிரி இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. சரி நீங்களும் பாருங்கள், உங்களுக்கும் எடுத்து போடுவோம். அட்லீஸ்ட் உங்களால் யூஏஇ தான் வர முடியலை, நம்ம போட ஏதாவது பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். எத்தனை பேருக்கு இதை பிடிச்சிருக்கு அப்படின்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பார்க்குறவங்க எல்லோரும் ஒரு லைக்கை போட்டுட்டு போங்க. இதை வந்து யூஏஇல எல்லாம் இருந்து பார்த்துட்டு இருந்தீங்க எல்லாருக்கும் அப்படின்னா அவங்க எல்லாருக்குமே ஐம்பத்தி ரெண்டாவது நேஷ்னல் டே ஹாலிடே வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சரி அப்படியே நம்ம செக்ஷனான இந்த காய்கறி செக்ஷனுக்கு போயாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இல்லத்தரசிகளுக்கெல்லாம் ஒரு வேலை என்னென்னா இந்த காய்கறி வெட்டியது, பூண்டு உரிச்சியது மட்டும்தான் எங்களோட வேலை. அதையும் இந்த யூஏஇல என்ன தெரியுமா, எல்லாத்தையும் கட் பண்ணி ஒரு சின்ன சின்ன பாக்ஸில் போட்டு வச்சாச்சு. இனி என்னென்னா எல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கிறத வாங்கி இங்கே வீட்டில் வந்து ஜஸ்ட்டு சமைச்சா மட்டும் போதும். இப்போவும் சமைச்சா கடையில் வாங்கி தின்னி அது வேறு விஷயம். ஆனால் இங்கே இருக்க மக்களை எல்லாம் என்ன தெரியுமா, ஏன்னா இங்கே எல்லோரும் வேலைக்கு போகிற மக்கள், அதனால் காலையில் கிடந்து வெட்டிட்டு பறக்கிட்டு இருக்க முடியாது பற்றியெல்லாம், அது ரொம்ப கஷ்டம். அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, எனக்கெல்லாம் அந்த தேங்காய் திருவ தெரியாது. ஏன் அப்படின்னு கேட்டால் தேங்காய் திருவுன்னு அந்த சென்டரில் இருக்கிறது மட்டும்தான் திருவேன், சுற்றி இருக்கிறது வந்து தேங்காய் திருவ தெரியாது. இந்த ஒரு வேலை இங்கே ரொம்ப ஈஸி. என்னென்னா தேங்காய் திருவி ஒரு டப்பாக்குள்ளே அடைச்சி வச்சுருப்பாவ. நம்ம போனோமா, எடுத்தோமா, வந்தோமா, வீட்டில் விட்டு மிக்சியில் அரைச்சோமா, கரைய வச்சோமா, அவ்வளோதாங்க. அதுக்கப்புறம் அந்த கீத்தம் போட்டு வச்சுருப்பாவ. இது வந்து இங்கே ரொம்ப ஒரு நல்ல விஷயம், எனக்கு பர்சனலாக ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறம் இந்த பூண்டெல்லாம் இப்படி ஒரு உரிச்சி ஒரு கவரில் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ ஏற்கனவே நமக்கு வீட்டோட வேலை கிடையாது, தின்னு தின்னுட்டு அதில் நடந்து உறங்க தான் வேலை. இதில் இந்த பூண்டை உரித்து வைக்கிறது என்ன, காய் அதுக்கப்புறம் அந்த காயை இது பண்ணி வைக்கிறதுனா, இதெல்லாம் இங்கே வந்து மக்களை என்னென்னா ரொம்ப சோம்பேறி ஆக்கியது. ஏன்னா என்ன மாதிரிப்பட்ட மக்களுக்கு, ஆனால் இது வேலைக்கு போகிறவங்களுக்கு ஈஸி. அது இந்த மாதிரிலாம் இங்கே இருக்கான்னு பார்க்கும்போது கொஞ்சம் நல்லா தான் இருந்தது. பரவாயில்லையே, இதெல்லாம் வேலையில் நல்லா ஈஸியாக்கிய வேலை இல்லை அப்படின்னு இருந்தது. உங்களுக்கு பார்க்க பிடிச்சிருந்தா அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இவ்வளோ தாங்க என்னோடய வீடியோ. Thanks for வாட்சிங் கைஸ், பாய்.